நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு ஏதாவது ஒரு உண்மை இருக்காது அவருக்கு நேற்று டெல்லிக்கு போனார் ஏன் போனீங்க அப்படின்னு கேட்டால் உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே நாங்கள் அனைவரும் சேர்ந்தே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை பட்டியலிட்டு பெட்டிஷன் கொடுக்க போறோம் சொல்லிட்டு போங்க போயிட்டாரு கேட்குறாங்க எதற்காக டெல்லி போனீர்கள் அதாவதுங்க எங்கள் அதிமுகவில் ஒரு கட்டணம் கட்டிக்கிட்டு இருக்கம்ங்க அதை பார்க்குறதுக்காக நாங்கள் போனோம்ங்க அப்படின்னு சொன்னதோடு இருக்கணும்ல பன்னெண்டு மணிக்கு ஒரு ஃபோட்டோ வந்துருச்சு என்னாது உள்துறை அமைச்சருக்கு மலர் சென்று கொடுத்து பொன்னாடை போத்தி அவர் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்காரியா யார் அமித்ஷா அது அந்த பைஜாமா போட்டு அந்த ஒயிட்டு பேண்டோட கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காரு கண்டது கிடையதெல்லாம் தெரியுது அசிங்கமாக நினைக்காதீங்க அப்படி உட்காந்துருக்காரு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர் கூட போன நாலு பேர் இருந்தா இதுக்கு பேர் பெட்டிஷன் கொடுக்க போனதா பம்மி இந்த இப்படி உட்காந்துருக்காங்க அவர் கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காரு இந்த போட்டோ வந்த பிற்பாடு டக்குன்னு ஸ்டேட்மெண்ட்டை மாத்துறாரு நாங்கள் அமித்ஷா அவர்களிடம் பெட்டிஷன் கொடுக்க போனோம் இங்கே தமிழ்நாடு ஏர்போர்ட் கொண்டுட்டாரு அமித்ஷாவுடன் கூட்டணி வைக்க போவதாக பாஜகவுடன் கூட்டணி வைக்க போறீங்கன்னு சொல்றாங்க அது இப்போதைக்கு என்ன அர்த்தம்னா அங்கே உள்ளுக்க மாத்து விழுந்திருக்குன்னு அர்த்தம் மாப்புல நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடி அடிச்சிருக்கேன் ப்ரூஃப் இருக்கு உள்ள தெளிவேன் என்ன சொல்ற சொல்லணுமோ சொல்லிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு இங்கே வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறார் இன்னைக்கு கூட்டணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களான்னா ஒழுங்கா பதில் வரல இப்படி தான் தவளையும் சுண்டலியும் கூட்டணி வச்சுருக்கு தவளை அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிறத எலி பார்க்குது உன்னையால் மா உன்னே நீ மட்டும் இப்படி குதிச்சு குதிச்சு போகிறிய என்னையால் குதித்து போக முடியல பொந்துக்குள்ளேலாம் போகிறேன் குதிக்க முடியல என்னையால தவளை சொல்லியிருக்கு நான் குதிச்சு குதிச்சு போகிறேன் உன்னையால் சந்து பொந்துக்குள்ளே வேகமாக போகிறேன் என்னையால அப்படி போக முடியலையே ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்குவோம் தவளை யாருன்னா பாஜக சுண்டலி அதிமுக கூட்டணி எப்படி ஆளுக்கு கயிறை போட்டு உங்கால் நீ கட்டிக்க என் கால நான் கட்டிக்க பொந்துக்குள்ளே போகிறப்ப ஒன்றே நான் கூட்டிகிட்டு போகிறேன் எது எலி அக்ரிமெண்ட்டு பொந்துக்குள்ளே எலி போயிடுச்சு தவளையால் அந்த உடம்பு வச்சிட்டு பொந்துக்குள்ளே நுழைய முடியல நெல் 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 வா வர முடியல பொந்துக்குள்ளே நுழைய முடியல வரியா இல்லையா வெளியே அப்படின்னு சாக பிழைக்கிறதுக்குள்ளே வந்துருச்சு சுண்டலி என்னாச்சு நீ வாடி பொந்துக்குள்ளே போயிட்டே நான் தண்டி உடம்பு வச்சுக்கிட்டு உள்ள நுழைய முடியல அறிவு வேணாம் சரி சரி வா போலாம் தவளை குதிச்சு குதிச்சு குச்சு நீ வந்து பொந்துக்குள்ள சாகடிக்க பார்த்தேல ஒன்னே நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு தவளை ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தண்ணிக்குள்ளே போயிடுச்சு தண்ணிக்குள்ளே ஜாலியாக அப்படியே நீந்திக்கிட்டு இருக்கு எது தவளை எளியால நீந்த முடியுமா உள்ளுக்கு போய் மூச்சு தண்ணுறது மூச்சு தண்ணுறது வெளியே கூட்டி போ வெளியே சாவு சாவு இங்கேயே சாவி என்னை பொந்துக்குள்ளே வச்சு சாவடிச்சியில் அப்படின்ட்டு தவளை நீச்சல் அடித்து எலி செத்தே போச்சு தவளை சந்தோஷம் எலி அப்படியே பார்க்க செத்துட்டியா எப்பங்க அப்படின்னு மேலேருந்து கழுகு பார்த்துச்சு செத்த எலி தூக்கிட்டு போயிடும்டான்ட்டு கயிறோட யார தவளையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுச்சு தூக்கிட்டு ஒரு மரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சு எலியை தின்னு முடிச்சிருச்சு தவளை மலையில் மரத்தில் காஞ்சி அதுவும் செத்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலியின் தவளையும் கூட்டணி வச்ச மாதிரிதான் இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கியா இல்லையா சொல்லுங்க அதாவது தேர்தல் நேரத்துல நாங்க போய் காலில் விழுந்துக்கிறோம் இப்போ உழுவணும்னு அவசியம் இல்லைல்ல என்னையா கட்சி என்ன ஒரு அலங்கோலம் டி ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் பேசுறாரு பாஜகவோட சேர்ந்ததால் தான் நான் தோத்து போனேன் பாஜகவுடன் கூட்டணி இல்லை ஒட்டும் இல்லை உரவும் இல்லை இன்னைக்கு அமித்ஷா காப்பாத்துக்க வெக்கமா தன்மானத்தையும் சுயமரியாதையும் கற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை போல் அடிமையாக இருந்த இயக்கம் திமுக அல்ல இன்னைக்கு அப்படி அதனாலதான் அஇஅதிமுக அப்படிங்கிற அந்த பேர்ல திமுகவை மட்டும் எடுத்துருங்க அதுக்குள்ள திமுக இருக்குல்ல திமுக மட்டும் எடுத்துட்டா மீதி மூணு எழுத்து இருக்கு என்ன எழுத்து ஆ அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அகில இந்திய அடிமைகள் அப்படின்னு அர்த்தம் உங்கள் கட்சியிலிருந்து திமுகவை எடுத்து விட்டால் நீங்கள் அகில இந்திய அடிமைகள் என்பது இன்னைக்கு தெளிவாயிருச்சு பைத்தியம் உண்மையிலே பைத்தியத்தை பார்த்தீங்கன்னா பைத்தியம் மாதிரியே இருக்கான் ஆனா நான் பைத்தியம் இல்லைன்னு சொல்றவன் தான் உண்மையான பைத்தியம் பைத்தியம் தன்னை பைத்தியம் என்று சொன்னதாக சரித்திரமே இல்லை இப்படிதான் ஒரு பைத்தியார் ஆஸ்பத்திரியில் நடந்த சம்பவம் டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு ஒரு பைத்தியக்காரனுக்கு அவன் குணமாயிட்டான் பார்க்கறதுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு ஒரு இரநூறுவா நோட்டு ஒரு ஐநூறுரூவா நோட்டு ரெண்டையும் வச்சு இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்க அவன் இரநூறுவா எடுத்தான்னா இன்னும் பைத்தியத்தில் இருக்கான்னு அர்த்தம் அப்படின்னு நினச்சிட்டு அவன் இரநூறுவா எடுத்துட்டான் அப்போ இன்னும் பைத்தியமாக தான் இருக்கான் போல அடுத்த நாள் இரநூறுவா ஐநூறுரூவா திருப்பியும் இரநூறுவா எடுத்திருக்கான் இன்னும் தெளில மூணாவது நாள் நாலாவது நாள் ஒரு மாதம் இதே மாதிரி இரநூறு ஐநூறு இரநூறுவாய எடுத்திருக்கான் ஒரு மாசம் நான் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இன்னும் பைத்தியம் தெரியலையே அப்படி நினைச்சிட்டு டாக்டர் இப்படி ஆழ்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு பின்னால் அந்த ரூபாய் எடுத்தான் பார்த்தீங்களா பேஷண்ட்டு அவன் பேசிகிட்டு இருக்கான் டாக்டர் என்னைய பைத்தியம் நினச்சிக்கிட்டு இருக்காரு நான் அன்னைக்கு ஐநூறுரூவா எடுத்திருந்தேன்னா குணமாயிட்டேன்னு வீட்டுக்கு அனுப்பியிருப்பார் ஒரு மாதம் இரநூறு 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 இரநூறுன்னு முப்பது தடவை எடுத்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபா இரநூறு ஆறாயிரம் ரூபாய் இப்போ நான் சம்பாரிச்சிட்டேனே நான் பைத்தியமா அந்த டாக்டர் பைத்தியமான்றிருக்கேன் பைத்தியம் மாதிரி நடிக்கிறான் பார்த்தீங்களா அவனை நம்பவே விடாது சகோதரிகள்கிட்ட சொல்கிறேன் மூணு டைப்பான பெண்கள் இருக்காங்க புருஷன் திட்டுவான் ஓடி அப்படிமா என்ன போடி ஆம்பளைன்னா உனக்கு அவ்வளோ பொம்பளைன்னா உனக்கு அவ்வளோ எவக்காரமாயா ஏயா கத்துற ஏய் இன்னும் கத்துற கத்துவ அப்படி எதிர்த்து கத்துறாங்கல்ல இது ஒரு வகை ஒருத்தர் என் வீட்டில் நடக்கிறத அப்படியே பேசுறாரு பல வீடுகள்ல அப்படித்தான் இன்னும் சில வீட்டுல மனைவிய திட்டுவார் ஒருத்தர் உன்ன அடிச்சு பாடுப்பா பல்ல கழட்டி வண்டி பழம் கண்டுபிடிச்சா என்ன சொல்லுது கண்டே பிடிக்க முடியாது அவனு உத்து கேட்டு பார்க்கறான் என்ன கேட்ட வார்த்தை வருதோ அவன் இப்படியே பார்த்துட்டு என்ன சொல்றானே புரியலையான்ட்டு இது ரெண்டாவது வகை மூணாவது டைப் ஒண்ணு இருக்கான் புதுசன் வெட்டி கொள்ள வேண்டிய அப்படிங்கிறான் இந்த பேசாம உட்காந்துருக்கு பார்த்தீங்களா அவர் பொம்பளை இவ தான் ரொம்ப புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொண்டுறாய் இந்த உண் உட்கார்ந்து தான் நாட்டில் பிரச்சனைய இந்த கூட்டத்தில் நான் பேச பேச இவ்வளவு மகிழ்ச்சியா சிரிக்கிறாங்க அந்த பெண்கள் சிரிக்கிற சத்தம் இப்போ என் காதில் இதைத்தான் வள்ளுவர் சொன்னார் செவியில் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்னன்னார் காதால் கேட்டு அனுபவிக்கின்ற அந்த சுகத்தை அனுபவிக்க தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் செத்துருங்கிறான் யாரு திருவள்ளுவர் ஒரு நகைச்சுவை கேட்டு சிரிக்க முடியலன்னு ஒருத்தன் வச்சுக்கோங்க விஷத்தை கொடுத்துட்டு செத்துடலாம் இந்த இப்படியே எவ்வளவு ஜோக்கடிச்சாலும் சில பேர் இந்த இப்படியா இருப்பேன் அவன் கண்டிப்பா ஒரு இருபது பேர்த்த குழம் இன்னமும் சாக மாட்டேன் அவன் இந்த சிரிக்காத ஆளாலதான் நாட்டில் பிரச்சனையே ஆனால் என்னுடைய சகோதரிகள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிற அந்த காட்சி எங்கள் தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் எங்களுடைய சகோதரிகள் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க ஐயா என்ன காரணம் ஒரு காலத்தில் ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா பஸ்ஸுக்கு செலவாகும்னு வீட்டுக்காரு நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் கல்யாணத்துக்கு வேணாம் நீங்கள்லாம் வர வேணாம் நான் மட்டும் போய் மொய் பணத்தை வச்சுட்டு வந்துடுறேன் இப்போ எப்படி மாறிடுச்சு தெரியுமா கல்யாணத்துக்கு நான் போகல பஸ்ல டிக்கெட் கேட்பாங்க நீ மட்டும் போயிட்டு வா நம்ம மகளையும் கூட்டிட்டு போ எங்க அம்மாவையும் கூட்டிட்டு போ மூணு பேத்துக்கும் டிக்கெட் இல்ல மாமியாரும் மருமகளும் ஒன்னா கல்யாணத்துக்கு போறாங்க புருஷன் வீட்டுல பால் காய்ச்சி காப்பிய போட்டுக்கிட்டு இருக்கான் இப்படி மாமியாரும் மருமகளும் ஒன்னா கல்யாணத்துக்கு போகின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை உருவாக்கிய விடியல் பயணம் திட்டத்தை தந்தவர் எங்கள் தளபதி ஆர்யா அந்த பஸ்ஸில் போறப்ப அவங்க பார்க்குற காட்சிகள் பேசுற பேச்சு மனசுல இருக்கிறத பூரா கொட்டி பெண்களுக்கு எது தெரியுமா ரொம்ப சுகமான நேரம் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் புறநி பேசிக்குவாங்க பார்த்தீங்களா அதுதான் சுகம் ஏக்கா கேக்குற அந்த வாகத்தரிச்சலை ஒரு அம்மா சொல்லுது ஏக்கா ஏன் என்ன பிரச்சனை அவன் வீட்டில் போய் போய் ஒரு வாத்தியாரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னு ஏன் வாத்தியார் தானே நல்லா சம்பாரிப்பார் சம்பாதிக்கிறாரு பள்ளிக்கூடத்துலேயும் வாத்தியாராக தான் இருக்காரு வீட்லேயும் வாத்தியாராக தான் இருக்கார் ஏன் என்ன பண்ணுறாரு காப்பியில் சக்கரை போடலக்கா பெஞ்சி மேலே ஏறி நில்லுங்கிறாரு ஒரு நாள் வெளியே போய் முட்டிக்கால் போடுறீங்கிறாரு இந்த ஆளு கூட நான் எப்படி தான் குடும்பம் நடத்துறதுன்னு இன்னொருமாக சொல்லிச்சு ஓம் புருஷனா பரவாயில்லக்கா என் புருஷன் பஸ்ஸில் மெக்கானிக் வேலை பார்க்குறேன் வேலை பார்த்துட்டு வந்து கட்டிலுக்கு அடியில போய் படுத்துக்கிட்டேன் நானும் காணாம் காணாம் காணான் காணான்னு தேடுறேன் ரெண்டரை மணிக்கு ஸ்பானர் எங்க அப்படின்னு இருக்கான் எங்கேயா படுத்திருக்க கட்டிலுக்கு அடியில் ஏன் இங்கே வந்து படுத்தேன்னா பஸ்ஸுக்கு அடியில் படுத்து படுத்து வேலை பார்த்தேன் ஞாபகத்துல கட்டிலுக்கு அடியில் வந்து படுத்துட்டேன்னு நல்லா வேலை நம்ம வீட்டு கட்டிலுக்கு அடியில் வந்து படுத்த பக்கத்து வீட்டு கட்டில் கடியில் போய் படுத்திருந்தீங்கன்னா நேரம் நம்ம எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனில் கிடக்கணும் யா அப்படின்னு இருக்கு இந்த ஆளை கட்டிக்கிட்டு நான் எப்படி வாழ்கிறதுன்னு அது போய் தெரிச்சில் பஸ்ஸில் பேசுது இன்னொருமா சொல்லுது உங்கள் புருஷனுகளாவது பரவாயில்லடி நான் ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ராத்திரி ஒன்றரை மணிக்கு வண்டி ஓட்டுற மாதிரி கனவு கண்டு என் குடுமையை பிடிச்சி கியர் போடுறேன்ட்டு ஃபஸ்ட்டு செகண்டு டாப் கொண்டு இப்படியே ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி ரிவர்ஸ்ன்னு இப்படி இழுத்தாரு யோ என்னையா பண்ணிக்கிட்டு அப்படின்னா வண்டி ஓட்டுற ஞாபகத்தில் கீழே மயம்படுத்திருக்கேன் அவன் மூஞ்சியை வதக்கு வதக்குன்னு பிரேக்குன்னு மிதிச்சு அவன் இருந்து ரத்தம் குடும்பமே எந்திரிச்சு இந்த ஆளு கூட நான் எப்படி வாழ்கிறது பஸ்ஸில் சொல்லுது அந்த அம்மா லாஸ்டாக ஒரு அம்மா சொல்லுச்சு உங்க புருஷனுகளை யாரு திருத்தி பிள்ளாண்டி நான் இந்த அரசியல் கூட்டத்தில் மீட்டிங் பேசுறாருல அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படியா நல்லா பேசுவார் இல்லை பேசுவார் மீட்டிங் பேசிட்டு வீட்லேயும் வந்து மீட்டிங் பேசுகிறாரு இப்படி ஒன்றரை மணிக்கு வந்தார் மீட்டிங் பேசிட்டு வாங்க மாமா என்ன அன்பார்ந்த மனைவி அவர்கள எனக்கு பொண்ணு கொடுத்த மாமனார் அவர்களை மாற்றுமெனது சகலைகளை மற்றும் எனது மதிப்புணர்களை மற்றும் பதினாறாவது வட்டத்தின் செயலாளராக இருக்கின்ற எனது அருமை தம்பி அவர்களே அந்த அம்மையோ மீட்டிங் எப்போ முடிஞ்சு இங்கேயுமா மீட்டிங்கு சரி தெரிந்தால நீ எப்படி மேய்க்கிறன்னா ஒரு சால்வே போத்துனா பேசாம போய் படுத்துக்கிறாரு அப்படின்னு பெண்கள் அவங்களுடைய மனசுல இருக்கிறத வெளிப்படையா அந்த பஸ்ல உட்காந்து பேசுறாங்க இந்த சுதந்திரமான ஒரு பயணத்தை விடியல் பயணம் என்ற திட்டத்தை உருவாக்கிய இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சர் நம் தளபதியார் மட்டும்தானா அந்த மகிழ்ச்சியான பயணத்தில் ஒவ்வொரு பெண்ணும் மாசத்துக்கு எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேகரிக்கிறார்கள் சேமித்து வைக்கிறார்கள்னா மாதம் ஆயிரம் ரூபாய் இல்லாம பஸ் காசை மிச்சப்படுத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாயை சேமிக்க செய்த முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அது மட்டுமா ஐயோ ஐயோ இந்த பாஜகவினுடைய தலைவர் ஒரு தம்பி இருக்காரே போலீஸ் ஆபீசராக இருந்தவர் அவர் நான் அந்த பேரை இதுக்கு சொல்லிக்கிட்டே போலீஸ் ஆபீசர் அவர் போலீஸ் ஆபீசரா இருந்தாருங்கிறதுக்காக இப்படி தான் ஒரு போலீஸ் அதிகாரி இது மாதிரி அஞ்சு மாடி கட்டடத்தில் மாட்டிட்டாரு கீழே நெருப்பு பிடிச்சிருச்சு பெரிய எஸ்பி அவர் அங்கே மாட்டிக்கிட்டாரு கத்துறாரு எஸ்பி காப்பாத்துங்கடா காப்பாற்றுங்கடா கீழே பிடிச்சி எரியுது கீழே பத்து போலீஸ்காரங்க எஸ்பி ஐயா ஐயா என்ன ஐயா காப்பாற்றுங்கடா எப்படியாவது உடனே பெரிய வலை ஒன்று எடுத்துக்கிட்டு பத்து போலீஸ்காரங்க அப்படியே அப்படியே ஆளுக்கு வரிசையாக பிடிச்சி நின்றுட்டாங்க எஸ் ஐயா குதிங்க நாங்கள் உங்களை பிடிச்சிக்கிறோம் ஒன் டூ த்ரீ அப்படின்னா எஸ்பி குதிச்சிட்டார் எஸ்பி இப்படி வர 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 எஸ்பியை பார்த்தோன்னா கான்ஸ்டபிளாக என்ன செய்வாங்க ஓகே சொன்ன நெட்டை விட்டுட்டேன் எஸ்வி கீழே விழுந்து மூஞ்சி முறையெல்லாம் பேந்து ஆஸ்பத்திரியில் கோமா ஸ்டேஜில் இருக்கார் அண்ணாமலை அவர்களே ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்கள் நிலமை இதுதான் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறிலும் ஆகஸ்ட்டு பதினைந்தில் கோட்டை கொத்தளத்தில் சுதந்திர தினக் கொடியை ஏற்றப்போவது எங்கள் தமிழகத்தின் இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் நீ பாருங்க படிக்க வைக்கணும்யா பிள்ளையளை படிக்க வைக்கணும் நான் வாத்தியார் பாடம் நடத்திட்டு இருந்த காலத்திலாம் இதுல பள்ளிக்கூடத்தில் இந்த அறிவியல் ஆய்வகம்லாம் கிடையாது ஆக்சிஜன் தயாரித்தல்னா வாயிலேயே தான் தயாரிக்கணும் இன்னைக்கெல்லாம் ஆக்சிஜனை தயாரித்து காட்டுறாங்க வாத்தியாரு நான் எப்படி பாடம் நடத்துவது தெரியுமா ஆக்சிஜன் என்பது என்ன அப்படின்னு எப்படி பாடம் நடத்துவோம்னா ஆக்சிஜன் என்பது குளிர்ச்சியான காற்று கார்பன் டை ஆக்சைடு வெப்பமான காற்று இதை எப்படி மாணவர்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறது நான் எப்படி புரிய வச்சுப்பேன் தெரியுமா வச்சுக்குங்க அப்படின்னு ஊதுங்க காத்து எப்படி இருக்குன்னு தொட்டு பாருங்கடா சூடா இருக்கு சார் காத்து அப்படியே வாயில வச்சு அப்படின்னு உறிஞ்சுங்க இப்போ எப்பிரா இருக்கு குழு குழுன்னு இருக்கு சார் உள்ளே செல்லும் காற்று ஆக்சிஜன் அது குளிர்ச்சியாக இருக்கும் வெளியே வரும் காற்று கார்பன் டை ஆக்சைடு அது வெப்பமாக இருக்கும் இப்படி ஒரு வாத்தியாரு கஷ்டப்பட்டு அன்னைக்கு பாடம் நடத்தலாம் ஆனா இன்னைக்கு எங்கள் தலைவர் பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாரு ஆறாயிரத்தி எண்ணூறு அரசு பள்ளிகளில் நவீன அறிவியல் ஆய்வகம் அமைத்து தரப்படும் மாணவர்கள் அறிவியலை அற்புதமாக கற்பதற்கு வழிவகை செய்யப்படும் பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காரு ஒரு காலத்துல பெண்களை பற்றிய பாட்டுலாம் எப்படி இருந்துச்சு பெண்களை வர்ணிக்கிற பாட்டா இருக்கும் அழகு அழகை பற்றி பாட்டு அம்புட்டு இருக்கு അവൾ ചെന്നൊഴിയാൾ നിലാവും കോടിയാൾ നിലാവുന്നോൾ പൈകണി പളരസം തരുവാൾ പരീട തല കുണിവാൾ യാ ടിയർ മകാലിങ്ങ എം ജി ആർ പാട്ട് അടിയപ്പ വർണ്ണിക്കുന്നേ പാട്ട് എം ജി ആരുടെ പാട്ട്ലാ ആഹാ மூடி கிடந்த இமை இரண்டும் பார் பார் என்றன முந்தானை காற்றில் ஆடிவாவா என்றது ஆடி கிடந்த கால் இரண்டும் நெல் நெல் என்றன ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது அண்ண முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது அன்பாடுவார் எம்ஜிஆர் சிவாஜி என எப்படி பாடுவார் அரேங்கப்பா பார்த்த இது பூவாடை வீசி பூத்த பருவமா ஒரு பெண் அழகா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க காரணம் அழகு இப்போ ஒரு பாட்டு பாத்தீங்களா தேவான் என் சலோமியா சுண்ட கெஞ்சி சோறுட சுரும்பு கருவாடிட வாழமீனு ஸ்டைல பாருட சலோமியா நோர்பாடு விதவிதமா சோப்பு சேப்பு கண்ணாடி எங்க ஆக்கா மக வந்து நின்ன முன்னாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி அதை உடஞ்சிராம கட்டி குன்றத்தில் கும்மி அடிச்சு அப்படின்னு எம்புட்டு பாட்டு வெறும் மகிழ்ச்சி பாட்டா இருக்கா பெண்கள் மேல கோபம் வந்துருச்சுன்னா திட்டி பாடுற பாட்டு எம்புட்டு இருக்கு தெரியுமா மரணம் என்னும் தூது வந்தது அது மங்கை என்னும் வடிவில் வந்தது சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது எழுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கம் இல்லாதவள் அப்படின்னு திட்டான் இன்னொரு திட்டி எழுதி எழுதிருக்காங்க பாருங்க ஒரு மூணு முடிச்சால ஆனே கேளு கேளு மூணு முடிச்சால முட்டாளாச்சானா பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே நம்பி விடாதே அப்படின்னா அங்கவாறு ஒருத்தர் ஆஹா அப்படிங்கிறாரு யார்ட்டே போல இருக்கு ஆஹா அப்படிங்கிறாரு பெண்களை வர்ணிக்கிறதும் ஆம்பளைய தான் பெண்களை திட்டுறது ஆண்கள் தான் அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு எதெல்லாம் மகிழ்ச்சி தரும் அழகை வர்ணிச்சா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்க ஒரு அஞ்சு மூணு நகை போட்டு வந்திருக்கீங்க இது யார் வாங்கி கொடுத்தது எங்கள் அம்மானே நான் வயசுக்கு வந்தப்ப வாங்கி போட்டது அஞ்சு வரணும் தான் அந்த அஞ்சு பூ நகைக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க ஆனால் அந்த அழகு நகையும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து அந்த நகையை போட்டுட்டு பஸ்ஸில் போக முடியுமா யாரை பார்த்தாலும் திருடிய மாதிரியே தெரியும் அந்த அம்மாவுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா வந்து உட்கார யாருவ என் பக்கத்தில் நெருங்கி நெருங்கி உட்காறா அத்துட்டு போயிடுவாள் அப்படின்ட்டு சேலை இப்படி மூடிக்குது ஒரு அஞ்சு பவுன் நகை உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது வேதனையை தான் கொடுக்க எங்கேயாவது வச்சிருக்கலாம் பத்திரமா நம்மக்கிட்ட சொத்து இருக்கு அழகு ரொம்ப நாளைக்கு நீடிக்காது வயசாகி போச்சுன்னா நாங்கள் நிறச்சதலை ஒரு அம்மா அந்த அம்மாலாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்க இன்னைக்கு என்னங்க நாங்களாம் என்னத்த சொல்ல அவ்வளோ ஜாலியா இருந்து இது பண்ண பிள்ளைகள்லாம் இன்றைக்கி பல் போய் உட்காந்துருக்குது ஏங்க நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி என் கூட படித்த என்ன நீ அறுப்பாக நீந்தான் மண்டையாக இப்படி போயிட்ட சின்ன பிள்ளைகளை நல்லா அழகு ரொம்ப நாளைக்கு இருக்காது நிரந்தரம் இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற நகை திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அடகு வச்சிருவீங்க அவ்வளோதான் உங்கள்கிட்ட இருக்கிற சொத்தை கூட உங்களால் ஏமாத்தி யாராவது எழுதி வாங்கிட்டு போயிடுவாங்க இவை எல்லாவற்றையும் அழிக்க முடியாத ஒரு சொத்து எது என்றால் ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி அந்த படிப்பு தான் ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய பவர் எங்க அப்பா எனக்கு வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை எழுதி வச்சிருந்தாருன்னா லியோன் இந்த இடத்துல வந்து பேசிட்டு இருப்பேனா அங்க உட்காந்து விவசாயம் பண்ணி கணக்கு எழுதிட்டு இருப்பேன் தேங்காய் ஐயாயிரம் இன்னைக்கு ஒரு தேங்காய் எட்டு ரூபாய்க்கு போகுதுன்னு ஐயாயிரம் எட்டுன்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பேன் அப்பா ஒரு அஞ்சு கடை எழுதி கடைக்கு முதலாளி இருப்பனே ஒழிய பாடநூல் கழக தலைவரா வந்து சகோதரிகள் கைதட்டு வாங்கிட்டு இருப்பா எனக்கு என் தந்தை கொடுத்தது சொத்துக்கள் அல்ல என் தந்தை எனக்கு கொடுத்தது கல்வி என்ற அழியாத சொத்து வெள்ளத்தால் அழியாது வெந்தனனால் வேகாது எப்படிப்பட்ட நிலையிலும் அழியாத செல்வம் எது என்றால் அதுதான் கல்வி அந்த கல்வியை இன்று இந்தியாவிலே அதிகமாக பெண்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் மாநிலம் தமிழ்நாடு யார் சொல்லியிருக்கா தெரியுமா இந்தியா டுடே ஒரு பத்திரிகை என்னைக்கு ஆய்வு செய்து பெண்களுக்கு அதிகமாக கல்வி கொடுக்கும் மாநிலத்தில் சதவீத பெண்களுக்கு கல்வி கொடுத்த மாநிலம் முதலிடத்தில் தமிழ்நாடு என்ற பெயரை தட்டி சென்றிருப்பவர் நம் தளபதி ஸ்டாலின் இது ஒரு நாட்டுக்கு பெருமையா ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் அறிவிக்கிறார் தெரிஞ்சவங்க அவர் என்ன பெரிய பெருமை பேசினார் தெரியுமா மகா கும்பமேளாவில் அறுபத்தி ஆறு கோடி பேரை குளிக்க வைத்த சாதனை மோடி இது ஒரு பெரிய சாதனை ஆயா குளத்தில் அறுபத்தி ஆறு கோடி பேரை குளிக்க வச்சார இதுவா ஒரு நாட்டின் சாதனை என் தலைவர் பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறாரு ஒரு காலத்தில் வந்து நம்ம ஒரு பாட்டு கேட்கணும்னா ரெக்கார்டு பிளேயரில் கேட்போம் பார்த்துருக்கீங்களா கல்யாண வீட்டில் போடுவாங்க மணமகளே மருமகளே வா அது ஸ்பீடா தப்பா வச்சானா மாறி மாறி ஓடும் மணமகளே மருமகளே வா ஏ கரெக்டா விடா மணமகளே மருமகளே வா வா உன் வலது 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 அங்கே நின்றுக்கிறோம் நீ இப்போ ரெக்கார்டே போட வேணாம் ஃபுல்லே உள்ள கூப்பிடுங்கடா மொகரை பர் மைசெட்டு மூஞ்சி ஆளு ரெக்கார்டு பிளேயரில் கேட்டான் அப்புறம் எங்கள் பட்டிமன்றம் வந்த சமயத்தில் ஆடியோ கேசட்னு வந்துச்சு பார்த்துருப்பீங்க ஏன் ஒரு பட்டிமன்றத்தை நாலு பாகமாக போடுவாங்க அதுக்கப்புறம் சிடி வந்துச்சு காம்பாக்டு இப்ப இப்போ பென் டிரைவ் அப்படின்னு வந்துருச்சு ஒரு பென் டிரைவ்ல ஆயிரம் பாட்டு இப்போ அதையும் தாண்டி சிப்பு நம்ம மொபைல் போன்ல இந்த இவ்வளோண்டு தாயா இருக்கு அதுக்கு பேர் என்ன சிம் கார்டு அதுக்குள்ள எவ்வளவு மேட்ரியா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் போனு ஒரு பத்தாயிரம் பாட்டு நம்ம வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் அம்புட்டும் இந்த சின்ன பிளேட்டு தானே செய்து அந்த பிளேட்டுக்கு முக்கியமானது எது என்று சொன்னால் அந்த சர்க்கியூட்டுக்கு முக்கியமானது செமிகண்டக்டர் என்ற துறை இன்னைக்கு உலகத்தில் எந்த நாடு செமிகண்டக்டரை அதிகமாக பயன்படுத்துகிறதோ அதுதான் வளர்ச்சி அடைந்த நாடு இன்னைக்கு அதுல முன்னணியில் இருப்பது சைனா ரெண்டாவது அமெரிக்கா இன்னைக்கு நம்ம தலைவர் அதை எடுத்து செமிகண்டக்டரை கண்டக்டரை பற்றிய அந்த நூலை முழுமையாக படித்து கோயமுத்தூரில் வரும் நிதியாண்டில் செமி கண்டக்டர் தொழிற்சாலையை சூலூரிலும் பல்லடத்திலும் திருப்பூரிலும் அமைக்க போகிறேன் என்று அதற்கான ஏற்பாடு இது பெருமையா அதே மாதிரி இஸ்ரோவோட தலைவர் நாராயணன் அறிவிக்கிறார் சந்திரயான் ஐந்து அப்படிங்கிற விண்கலத்தை அனுப்பி செவ்வாய் கிரகத்தில் மனிதன் குடியிருக்கிறதுக்கு ஆக்சிஜன் இருக்கான ஆராய்ச்சி செய்ய போறோம் யாரு நாராயணன் இஸ்ரோ தலைவர் இங்கே அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு அந்த குறிப்புகும்பேளால குளிச்சாங்க கும்ப மேலால டெய்லி ஒரு பிச்சைக்காரன் டெய்லி அந்த கங்கையில குளிச்சுட்டு குளிச்சுட்டு பிச்சை இருக்கான் ஒரு வருஷமா குளிச்சுட்டு இருக்கான் அவன் நேரம் கோடி ஆயிருக்க நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை குளிச்ச நீயே பெரியார்கும் போது டெய்லி குளிச்சவன் எவ்வளவு பெரிய கோடிஸ்வரன் ஆகின ஆனா அங்க சில்லற காச வாங்கிய மாத்தாஜி குளிச்சவன் நரி முகத்தில் முழிச்சா பணம் வருமா வந்தலூர் மிருகை காட்சி சாலையில் முப்பத்தி ரெண்டு நரி கூட இருபது வருஷமா இருக்கான் ஒரு ஆளு டெய்லி முப்பத்தி ரெண்டு நரி முகத்தில் முழிக்கிறான் நேரம் கோடிஸ்வரன் ஆகிருக்கணும்ல காக்கிட்டேஸ்வரம் போட்டு புளிச்சுறதுன்னு கேட்டிருக்கான் ஒரு மனிதன் வந்து கும்ப மேலால குளிக்கிறது ஒரு மனிதனுக்கு வெற்றி இல்லையா ரெண்டாயிரத்தில் தொழில்நுட்ப பூங்கா என்பதை வெளிநாட்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சிந்தித்து தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும் என்று முதலில் அமைத்த இந்திய நாட்டில் முதலில் அமைத்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் டைடல் பார்க் இன்னைக்கு அந்த டைடல் பார்க்ல ஒவ்வொரு டைடல் பார்க்லையும் எண்பதாயிரம் தொள்ளாயிரம் ஒரு லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்துல என் தலைவர் கண்ட கனவு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தொழில்நுட்ப பூங்கா அதே மாதிரி செமிகண்டக்டர் என்ற துறையை இன்னைக்கு எங்கள் தளபதி ஸ்டாலின் ஆரம்பிக்கிறாரு இன்னும் பத்து ஆண்டுகளில் நம்ம சகோதரியை பெற்றெடுத்து இன்ஜினியரிங் படித்திட்டு இருக்கிற உங்க பிள்ளைகள்லாம் அந்த செமிகண்டக்டர் தொழிற்சாலையில் ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய இன்ஜினியர்களாக வேலை பார்ப்பார்கள் என்பதற்கு இன்னைக்கே திட்டம் தேடுற தலைவர் இது திட்டமா கும்ப மேலால குளிக்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் அனுப்பிட்டு இருக்கேன் ஆனால் இன்னைக்கும் ஜாதகத்தில் பாப்பா பேரு லட்சுமி ராகு கேது ஏழாவது வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு சந்திரன் ஆறாவது இருந்து அஞ்சாவது வீட்டுக்கு போறாரு நாளைக்கு சனி வந்து மூணாவது இருந்து ஏழாவது வீட்டில் இருக்கார் முதல்ல அந்த புள்ளே பிள்ளைய பூந்த வீட்டுக்கு அனுப்பிடுறா இவங்கெல்லாம் எந்த வீட்டுக்கு போனால் உனக்கு என்ன இவர் அந்த வீட்டுக்கு போறாரு இவர் இந்த வீட்டுக்கு போறாரு இடம் பெயர்ந்து அந்த வீட்டுக்கு போறார் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் அதனால செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு மாப்பிள்ளைய முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கிளவி ஆக்கி உட்கார வச்சிருக்கேன் ஆனால் இன்னைக்கு செவ்வாய் கிரகத்துக்கே சென்று ஒரு பெண் சுனிதா வில்லியம் ஒரு விண்வெளி வீராங்கனை விண்வெளியில போய் நடந்துட்டு வருது இது சாதனையா இந்த சாதனையை பேச வேண்டாமா நரேந்திர மோடி கும்ப மேளால பத்தி பேசிட்டு இருக்காரு ஒருத்தன் கரடியை கூட்டிட்டு ரோட்டில் நடந்து போய் இந்த கரடி முடியை கட்டினா பணம் வரும் ஒவ்வொருத்தனும் வாங்கி நாலு முடி எவ்வளவு ஒரு முடிய ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் நாலு முடி இரநூறுவா வாங்கி மோதரத்துல கட்டிக்கிட்டு இருக்கேன் கரடி முடிய கொஞ்சம் யோசிக்க வேணாம் கரடியவே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னு பிச்சை எடுத்துட்டு போறானே ரோட்டில் அந்த கரடியில் இருக்க நாலு முடிய கையில் கட்டினா எப்பிர அவன் வாழ்க்கை முன்னேற சிந்திக்க வேணாமையா